எடப்பாடி பழனிசாமி கரூர் சம்பவத்தை குறி வச்சு விஜயை அதிமுகவுடைய கூட்டணிக்கு இழுக்க பாக்குறாரு. அதிமுக எவ்வளவு பெரிய மகா கூட்டணி மெகா கூட்டணி அமைச்சாலும் வந்து மக்கள் அதை நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
உண்மைதான், முதல்வர் சொன்னது நூறுக்கு நூறு உண்மை. திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்களுக்காக தாராளமான திட்டங்களை, நிறைய திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறது. எனவே பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். இன்னும் சொன்ன போனால் எடப்பாடி அவர்கள் எல்லா தேர்தலுக்கும் இப்படிதான் சொல்லிகிட்டே இருக்கிறார், மகா கூட்டணி மகா கூட்டணின்னு. ஒரு நாளும் மகா கூட்டணி அவருக்கு அமையவே இல்லை. ஆனால் முதல்வர் சொன்னது மிகவும் சரியான பதில். அதாவது ஒரு முன்னாள் முதல்வர், இன்றைய எதிர்கட்சி தலைவர் இவ்வளவு தரந்தாழ்ந்து ஒரு அரசியலுக்கு செல்லக்கூடாது. என்னவென்றால் வெற்றி கழகத்தினுடைய கொடியை அதிமுக தொண்டர் வைத்து பிடித்த பிடிக்க ஏற்பாடு செய்து இவ்வளவு ஒரு தரந்தாழ்ந்த அரசியலை செய்கிறார்.
அது நிதர்சனமான உண்மைதான். எவ்வளோ கூட்டணி அமைச்சாலும் சரி, டிஎம்கே அலைன்ஸை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு விஜய் என்ன அரசியல் பண்ணுறாரு, டிஎம்கே என்ன அரசியல் பண்ணுதுன்னு நல்லா தெரியும். ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்க அடிமை அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால டிஎம்கே தான் சாலிடாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்லேயும் ஜெயிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்கே எவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சாலும் அவங்க டிஎம்கேவை வின் பண்ண முடியாதுன்னு சிஎம் சார் சொன்னது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு தான் நான் சொல்லுவேன்.
இது செட் ஆகுமான்னு தெரியல. ஆகாது கண்டிப்பாக. அந்த மெகா கூட்டணி வராது. ஏன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒத்து போகாது. அது ஏடிஎம்கே வந்து விஜய் போகவே மாட்டார். ஏன்னா பிஜேபியும் இருக்கு கூட. கண்டிப்பாக எதிர்பார்க்கவே முடியாது, வராது. மெகா கூட்டணி ஆகாது. இது மக்கள் கண்டிப்பாக, அது அவரோட கருத்து, மக்களோட கருத்து என்னன்னு தெரியாதுல்ல. மக்கள் நம்புவாங்க, நம்பாமலும் இருப்பாங்க.
திமுகவை அசைக்க முடியாது, அது உண்மைதான். இப்போ வந்து என்னென்னா, அவர் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு தவெகவை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்டில் இருக்கார். இப்போ டோட்டலாக இப்போ அவர் வந்து மைனஸ் தான் இவருக்கு, அதிமுகவுக்கு. ஏன்னா அவங்க வந்து லாஸ்ட்டாக நடந்த மீட்டிங்லேயே அந்த தவெகவோட கொடியெல்லாம் வச்சு அவங்களே வந்து ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம், அவங்களே ஒரு கட்டமைப்பு வைக்கிறாங்க, நம்ம கூட சேர்ந்து அவங்க நல்லா இருப்பாங்கன்னு, நல்லா இருக்கும்னு. அதுதான் அவங்களோட இது. டோட்டலாக என்னென்னா, இவங்க நம்ம ஜெயிக்கணும், யாராக இருந்தாலும் கூட சேர்ந்துக்கணும், அதுதான் இப்போதைக்கு அவங்களுக்கு மக்கள் மத்தியில் எந்த ஒரு இதுவும் இல்லை. அதிமுகவை பொறுத்த வரையும் பிஜேபிக்கே ஆல்ரெடி ஒன்றுமே இல்லை. இவங்க கூட சேர்ந்தாதான் அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டு. இது மூணாவதாக இவங்க தவெகவை ஜாயின் பண்ணலாமான்னு யூகிக்காங்க ரெண்டு பேருமே.
சிஎம் சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மைதான். எவ்வளோ பெரிய மெகா கூட்டணி வந்தாலும் என்ன திமுக ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா மக்கள் வந்து திமுக பக்கம் இருக்கிறாங்க. மக்கள் எல்லாருமே தெரியுது, என்ன தெரியுது, திமுக என்ன நடந்திருக்கு, என்ன நடக்குது, என்ன பார்க்குதுன்னு உங்களுக்கு புரியுது.
வந்தாலும்
எவ்வளோ மெகா கூட்டணி வந்தாலும் என்னங்க இருக்குது? மக்கள் ஓட்டு போடணும் இல்லையா? மக்கள் ஓட்டு போடாமல் மெகா கூட்டணி வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க?
திமுகவுடைய ஒரு பெரிய கூட்டணியில தானே இவர் இணைய போறாரு.
திமுகவுடைய ஒரு பெரிய கூ திமுக ஒரு பெரிய கூட்டணி இருந்தாலும் என்ன, திமுகவுடைய பலம் தனி பலம். இவங்கெல்லாம் உதிரி உதிரியான உள்ள இவங்க உங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு இருக்கு. விஜய்க்கு என்ன ஓட்டு இருக்கு? இன்னும் பல்சே பிடிக்கல. அவர் கூடுற கூட்டம்லாம் ஒன்றாயிடுமா?
அவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்குல்ல விஜய்க்கு, இளைஞர்கள் மத்தியில.
மக் இளைஞருக்கு மத்திய என்னங்க செல்வாக்கு இருக்கு? ஒரு நடிகனை பார்க்க, கூத்தாடியை பார்க்குற ஒரு கூட்டம் தெரியுதுங்களா? அது ஓட்டா மாதிரி சொல்றேன். சிவாஜியை பார்க்க எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, எல்லாரும் பார்க்க பயங்கரமான கூட்டம் வருது. அந்த கூட்டம்லாம் ஓட்டாகுமா? யோசனை பண்ணி பாருங்க. அஞ்சுக்கு பத்துக்கு அல்லாடுறவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சிபிஐ விசாரணை கொடுத்தாலும் இவங்களுக்கு சாதகமாயிருச்சுன்னு சொல்றாங்க. கிடையவே கிடையாது. சிபிஐ விசாரணை என்பது மக்களை மறைக்க செய்வது.
அதிமுகன்ற ஒரு கட்சி ஆஞ்சு போயிடுச்சுங்க. எப்போ அவங்க ஜெயலலிதா அம்மாவை ஒரு எழுபத்தி நாலு நாள் மக்களுக்கே தெரியாத அளவுக்கு வச்சு அவங்க பண்ணாங்களோ அப்போவே அந்த கட்சியோட இது முடிவுக்கு வந்துடுச்சு. இவங்களுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு ஒத்துமை இல்லைங்க. ஃபஸ்ட்டு இவங்க ஒரு பார்ட் பார்ட்டாக இருக்காங்க, ஒரு ஒரு டீமாக. ஜெயக்குமார் ஒரு டீமாக இருக்கார், செங்கோட்டையன் ஒரு டீமாக இருக்காங்க, இவர் ஒரு டீமாக இருக்காங்க. இவங்களுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு ஒத்துமை இல்லை. எப்படிங்க கட்சியை இவங்க நல்லா வழிநடத்துவாங்க?
இல்லைண்ணே, இது இவங்க பிஜேபி கூட இருக்கிறதுனால கண்டிப்பாக அசைக்கலாம். மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவரை பற்றி தெரியும், மோடியை பற்றி தெரியும், தமிழ்நாட்டுக்கு இதுவரை எதுவுமே செய்யலை. கண்டிப்பாக அவங்க மெகா கூட்டணி பண்ணாங்கன்னா மு க ஸ்டாலினுக்கு தான் அது ப்ளஸ்ஸு. கண்டிப்பாக மெகா கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்காது, வராது, கண்டிப்பாக வராது. எவ்வளோ தான் பண்ணாலும் பிஜேபி கூட யார் போனாலுமே டம்மி தான் அவங்க. நன்றி.
ஏன்னா பிஜேபியோட யாரு போனாலும் மக்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
யாருமே செய்யலையே, நமக்கு செய்யலையே, ஒன்றுமே செய்யலையே. பாருங்கள், வெள்ளம்லாம் வந்துச்சு, வெள்ள நிவாரணம் கொடுக்கல, கல்விக்கு கொடுக்கல, ஒன்றுமே பண்ணலையே தமிழ்நாட்டுக்கு. நம்ப மாட்டாங்க மக்கள், கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க.
அவங்கவுங்க கூட்டணி அவங்க மக்களுடைய செல்வாக்கு எப்படி அதை வச்சு தான் இப்போ இது பண்ண முடியும். அந்த டைமில் அவங்க விஜய் சார் பிடிக்கலான்னு சொல்லிட்டு கூட தான் ஒருத்தன் ஓட்டு போடலாம், எடப்பாடி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஓட்டு போடலாம், அப்புறம் முதல்வர் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கூட ஓட்டு போடலாம்.
பிஜேபி பிடிக்குதுன்னு சொல்லி யாராவது ஓட்டு போடுவாங்க.
அதுவும் ஓட்டு பிஜேபிக்கு சில பேர் பிடிக்கலன்னு ஓட்டு போடலாம். இப்போத்திய ஓட்டு கணக்கு எடுத்து பார்த்தா இளைஞர் கிட்ட தான் இருக்குது, வயசானவங்க கிட்ட கிடையாது. புரியுதுங்களா? இளைஞர் வீட்டில் இருக்கிறவங்க போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி எங்கள் விஜய் சாருக்கு ஒரு ட்ரிப்பு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் முதல்வர் இது மாதிரி செஞ்சுக்கிறாங்க, நல்லா செஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நினச்சி ஓட்டு போடுறவங்களும் இருக்காங்க. நம்ம கையில் எதுவும் கிடையாது. ஓட்டு போடுற ஒரு செகண்டில் திடீர்னு மனுஷன் மாறத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
அவங்க யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்க கண்டிப்பாக தேர்ந்தெடுப்பாங்க. எவ்வளோ பெரிய மெகா கூட்டணியாக இருந்தாலும் அதால் ஒன்றுமே பண்ண முடியாது. வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு சொல்ல பேசாமல் பேசுகிற எடப்பாடி, எடப்பாடிக்கு என்ன தெரியும்? தன்னுடைய கட்சியை தானே அழிச்சுக்கிட்டு பிஜேபி காலடியில் உழுந்து கிடக்கிறார். அடுத்து அவர் என்ன பண்ண போறாரு? விஜய் கூப்பிடுறாரு வா வான்னு. விஜய் ஒன்றும் சொல்லவே இல்லை, நான் வரேன்னு சொல்லிட்டு இவராக இருக்கிறாரு. இவரே ஒரு பத்து பேர் செட் பண்ணி கொடி வைக்கிறாரு. எல்லாம் இவர் பண்ற வேலை தான். இவ்வளோ கீழ்த்தரமான ஒரு அரசியல்வாதி வரையும் பார்த்ததே கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்கே எவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சாலும் அவங்க டிஎம்கேவை வின் பண்ண முடியாதுன்னு சிஎம் சார் சொன்னது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு தான் நான் சொல்லுவேன். கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தவெக தலைவர் விஜய் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. அவர் ஒரு தலைவராக அந்த இடத்துல நடந்துக்கல. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் கட்ட தலைவர்களை அவருக்கு கரெக்டாக வழி நடத்தலை. அங்கே ஏற்பாடுகள் போலீஸு கம்மின்னு சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு க்ளீனாக தெரியுது. ஏன்னா போலீஸ்காரங்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணது வந்து டிவியில் நாங்களே பார்த்தோம். எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி டிவியில் நாங்களும் பார்த்தோம். போலீஸ்காரங்க தான் அவ்வளோ பெரிய கூப்பிட்டு போயிருக்காங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் மேடம் ஒருத்தங்க வேற அதில் சீரியஸ் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் நாங்களும் பார்த்தோம். இதில் வந்து கவர்மெண்ட்டை நம்ம குறை சொல்ல முடியாது. ஏற்பாடு சரியில்லை. ப்ளஸ் விஜய் டைமுக்கு போயிருக்கலாம். அவர் வந்து பட ஷூட்டிங்கு போகிற மாதிரி லேட்டாக போனது அங்கே காரணம்னு நான் நினைக்கிறேன்.
யாரை நம்புவாங்கன்னா, ஆமாம், ஏடிஎம்கேவை நம்புவாங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. இது அவங்க இந்த டைம் வரணும் அப்படின்னா பண்ணி தான் ஆகணும். எதிர்பார்க்கலாம், ஆனால் சான்ஸு கம்மி தான்.
ஆமாம், அவர் அவருக்கு த வேறு வழி இல்லை, அதை வச்சுருக்கிறாரு.
வழி இல்லைன்னா எப்படி
நாளைக்கு சிஎம் ஆகிட்டா அவுத்து விட்ருவாரு.
எப்படி அவுத்து விட முடியும்? அதாவது
வேணாம், அதை ஒதுக்கி அதான் இப்போ சீட்டு கம்மியாக தான் கொடுக்க போகிறாங்க. ஐம்பது சீட்டு கேட்டிருக்காங்க, ஆனால் ஐம்பது கொடுக்க போகிறதில்ல. நாளைக்கு இவங்க மெஜாரிட்டி மெஜாரிட்டியாக வந்தாங்க, இப்போ எடப்பாடி தானே மெயின்.
இருபது தருவாங்க.
அப்போ எடப்பாடி தான் சிஎம் ஆவார். சிஎம் இருந்தப்போ அப்போ அது பண்ண பண்ணலாம் இல்லையா? அப்போ அடுத்தாப்புல காங்கிரஸ் வரலாம், பிஜேபி.
சரி, ஓகேண்ணே. சிஎம் ஆனதுக்கு.